ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன தண்ணி கொதிக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க என்ன செஞ்சுருக்கேன்னு வந்து பாருங்கள். ஓ, இது என்ன கொழுக்கட்டை, உப்பு கொழுக்கட்டை. இந்த கொழுக்கட்டை இப்போ தண்ணி நல்லா கொதி கொதி வந்த பிறகு இந்த கொழுக்கட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அதில் தண்ணி கொதிக்குது பாருங்கள், அதில் போடணும். மொத்தமாக அள்ளி போட்டோம்னா பூரா ஒட்டிக்கிறோம், தனித்தனியாக கிடைக்காது, சாப்பிட நல்லா இருக்காது. கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிக்கணும். பொறுமை வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். வாழ்க்கையில் பொறுமையாக கடைபிடிக்கணும். இங்கே பாருங்கள், இது என்ன? இது லட்டு கூடை. நல்லா தட்டி குட்டி குட்டி பால் வச்சு அதுக்கு ஒரு சின்ன கைப்பிடி போட்டாச்சு. லட்டு கூடையும் போட்டாச்சு. வேகட்டும், எப்படி வருதுன்னு பார்ப்போம் லட்டு கூடை. அவ்வளோதான். இது கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போடணும். உப்பு போட்டுட்டேன் நான். இது எதுக்குன்னா காய்ச்சல், சளி, இருமல் இருந்துச்சுன்னா இந்த கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டோன்னா சீக்கிரமாக போயிடும். ஆனால் அந்த தண்ணி, இந்த கொழுக்கட்டை சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு இந்த தண்ணி குடிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வெந்த பிறகு என்ன செய்யணுன்னா, ஒரு வடை சட்டியில் நெய் ஊற்றி மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த கொழுக்கட்டை செஞ்சதை அதில் சேர்க்கணும். அவ்வளோதான். கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு போட்டுட்டேன். நல்லா கொதி வந்த பிறகு அப்புறம் மீதியை போடுவோம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும், மொத்தமாக போடக்கூடாது, ஒட்டிக்கிறோம். அப்புறம் சாப்பிட நல்லா இருக்கா? நல்லா இருக்கா கொழுக்கட்டை? நீங்கள் எப்படி செஞ்சு சாப்பிடுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவோம். நல்லா இருக்கா? பச்சரிசி மாவில் உப்பு போட்டு சின்ன சின்னதாக உருட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் வேகட்டும். அப்புறம் இந்த பாதி இது போடலாம். வேகட்டும். அது வெந்த பிறகு பாருங்கள், அப்படியே வெந்த பிறகு மேலே வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் இந்த பாதி போட்டுடலாம். முடிஞ்ச பிறகு அடுத்த வீடியோவில் போடுறேன், பாருங்கள்.